ரீசெண்டாக சோஷியல் மீடியால இந்தியன்ஸ்க்கு அகேன்ஸ்டா வெறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் பண்ணியிருப்போம். இன்ஃபேக்ட் அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் ஆயிடுச்சுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அயர்லாந்து நாட்டில் வந்து நம்ம இந்தியன் ஒரு ஆள் டேட்டா சயின்டிஸ்டா இருக்காரு. அவர் வந்து ஒரு கம்பெனில வந்து நாலு வருஷம் வேலை பார்த்து சிட்டிசன் ஆயிட்டார். ஆனா அவர் வந்து பார்த்தா ஒரு நாள் நைட்டு வந்து பார்த்தா தெருவில் போயிட்டு இருக்கும்போது அங்க உள்ள லோக்கல் டீனேஜர்ஸ் இருப்பாங்கல்ல, இவர் வந்து பார்த்தா அட்டாக் பண்ணி ரொம்ப வந்து பார்த்தா காயப்படுத்திட்டாங்க. ரொம்ப சிவியர் இன்ஜுரிஸோட வந்து பார்த்தா ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தா அட்மிட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. சோசியல் மீடியா கழுவி கழுவி ஊத்துறாங்க. லைக் கமெண்ட்ஸ்லாம் வருது, India is dirty, Indians are dirty, India India is poor, delete India from map, இந்த மாதிரி ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வருது. அதுக்கப்புறம் ஃபாரினர்ஸ் வந்து இந்தியாவில் ரேண்டமான பிளேஸ்லாம் சூஸ் பண்ணி இங்கே குப்பை இருக்கா அங்கே குப்பை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்லைன் கேம்லாம் பண்ண விளையாண்டுருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ரீல்ஸ் தான் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து பார்த்தீங்கன்னா ஹைஜீனிக்காக செய்யாத ரீல்ஸ், அதுக்கப்புறம் பப்ளிக் ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீனாக வைக்காத ரீல்ஸ், இந்த ரீல்ஸ்லாம் பார்த்து பார்த்து வந்து நம்ம ஹோல் இந்தியாவை பார்த்தீங்கன்னா கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இதனால இந்தியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கும் போது நம்ம எதுவுமே பண்ணாட்டாலும் ஸ்டில் நம்ம வந்து இந்த கிரிட்டிசிசம் அண்ட் ஹேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துதான் ஆகும். ஸோ இன்னைக்கான வீடியோல நீங்க ஒரு வெளிநாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகும்போது இந்த மாதிரி சூழ்நிலை வந்துச்சுன்னா எப்படி நம்ம வந்து அவாய்ட் பண்றது, அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி சூழ்நிலை பார்த்தா எதுக்காக நடக்குது அப்படின்றத பத்தி டீட்டெயிலா பார்ப்போம். நம்மளை வெறுக்கிறதுக்கு மெயினா வந்து நாலு ரீசன் இருக்குங்க. ஒன்னு, ஸ்கேமிங் மைண்ட் செட். குறிப்பா வந்து நார்த் இந்தியாவில வந்து கொஞ்சம் நல்லா இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச நபர்களும் அதுக்கப்புறம் கொஞ்சம் டெக்னிக்கல் ஃபீல்டு தெரிஞ்ச நபர்களும் என்ன செய்றாங்க, ஈஸியா பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக ஃபேக் ஸ்கேம் சென்டர்ஸ் வந்து போனா ஓப்பன் பண்ணிடுறாங்க. ஓப்பன் பண்ணி அமெரிக்கா, இங்கிலாந்து, யூரோப் இந்த மாதிரி கண்ட்ரிஸ் உள்ள வயசானவங்க வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேம் பண்றதுதான் இவங்களோட வேலை. லைக் வந்து பாத்தீங்கன்னா உங்க கம்ப்யூட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வைரஸ் ஏறிச்சு, உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அஃபிஷியல் டெக் சப்போர்ட் மாதிரி நடிச்சு இந்தியன் ஆக்சென்ட்ல பேசி அதுக்கப்புறம் இந்த கம்ப்யூட்டர் ஆக்சஸ் பண்ற மாதிரி சாஃப்ட்வேர்ஸ்லாம் இருக்குல்ல அதெல்லாம் யூஸ் பண்ணி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஸ்கேம் பண்ணிடுறாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா முதியவர்களானனால ரிட்டையர்மெண்ட் ஆயிருப்பாங்கல்ல, ஸோ நிறைய சேவிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அக்கௌண்ட்ல வந்து வச்சிருப்பாங்க. டெக்னாலஜியை பத்தி பார்த்தீங்கன்னா அதிகமா வயசானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியாதனால அவங்களும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக பார்த்தீங்கன்னா ஸ்கேம் வந்து ஆளாயிடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாட்டு யங்ஸ்டர்ஸ் இருப்பாங்கல்ல, சில ஹேக் பண்ண தெரிஞ்சவங்க என்ன செய்யறாங்க, இந்த ஸ்கேமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீஹேக் பண்ணி இவங்க எந்த லொகேஷன்ல இருக்காங்க, என்னென்ன பண்றாங்க, இவங்க வந்து உண்மையிலேயே ஸ்கேமர்ஸா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஹேக் பண்ணி அனுப்புனா அதை ஒரு வீடியோவா எடுத்து யூடியூப்ல சோசியல் மீடியால எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிடுறாங்க. இந்தியாவில இருந்துகிட்டு இந்த மாதிரி நிறைய கம்ப்யூட்டர் வைரஸ் ஸ்கேம் பண்ணி பண்ணி நம்ம இந்தியன் ஆக்சென்ட்ல பேசினாலே பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்கேமர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கான வீடியோ ஸ்பான்சர் நம்ம தான். சப்போஸ் உங்க இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஸ்டைலிஷா மாத்தணும், லைக் வந்து அந்த நாட்டுக்காரங்க மாதிரி வந்து நம்ம வந்து ஃபாரினர் மாதிரி பேசணும் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா நம்மளே வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம். American accent training and British accent training நம்ம வந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம் நம்ம இன்ஸ்டியூட்லயே. ஸோ உங்களுக்கு வந்து கத்துக்கணும் அப்படின்னா கீழே தர நம்பர்ல வந்து கான்டாக்ட் பண்ணுங்க, nine seven eight double nine six zero five four nine.
அடிஷ்னலி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகலைனாலும் இந்தியாவில தான் பார்த்தீங்கன்னா வேலை பார்க்க போறீங்க அப்படின்னாலும் உங்களோட சரௌண்டிங்ஸ்ல இருக்க நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைலிஷா பேசுனீங்க அப்படின்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஒரு உயர்ந்த ஒரு நபராக வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பாங்க. ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எனவே நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஃபாரினர்ஸ் நம்ம நாட்டுக்கு வரதே ரொம்ப ரேர். அப்படியே வந்தா கூட அவங்க ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லும்போது ஆட்டோ, டாக்ஸி ரேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமா சொல்லுவாங்க. இல்ல ஏதாச்சும் ஒரு ரேண்டமான பொருள் வாங்கணும்னு சொல்ல நம்ம இந்தியன்ஸ்க்கு ஒரு ரேட்டை சொல்றது, நான் அந்த ரேட்டை விட பண்ணா அதிகமா டபுள் மடங்கா பண்ணா ஃபாரினருக்கு சொல்றது. இந்த மாதிரி நிறைய வந்து பண்ணுவாங்க. ஏன்னா யூரோப் மாதிரியான டெவலப் கண்ட்ரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சேம் ரேட் தான் இருக்கும், அது எந்த நேஷனாலிட்டியா இருந்தாலும். ஸோ அதனால இது அவங்களுக்கு புதுசா தெரியறதுனால நம்ம வந்து வெளிநாட்டுக்காரவங்க வந்தா நம்ம ரேட் எது சொல்றோம்ல, இது வந்து அவங்களுக்கு புதுசா தெரியறதுனால இது வந்து ஒரு ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இந்தியன்ஸ் ஆன நம்ம உலகத்துல வந்து எந்த மூலைக்கு போனாலும் one of the hardest working people list வந்து நம்ம தான் இருப்போம். ஹார்ட் ஒர்க்கிங் மட்டும் இல்லாம ஃபேமிலி ஓரியன்டா பர்சனா இருக்கிறதுனால one of the most successful பர்சனாவும் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் ஆயிரும். இப்படி நம்ம எங்கே போனாலும் மோஸ்ட் ஆஃப் the Indians வந்து பார்த்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல் பர்சன் ஆயிரதுனால அந்த ஊர் லோக்கல் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்செக்யூரா ஃபீல் பண்றாங்க. எங்கேருந்தோ வந்த இவங்களாம் பார்த்தா நல்லா வாழ்றாங்களே, நல்லா சம்பளம் வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்செக்யூரா ஃபீல் பண்ணி வெறுப்பும் வந்து பொறாமையும் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுட்டே வருது. நம்ம வந்து அவங்கள இன்செக்யூரா பார்த்தா ஃபீல் பண்ண வச்சுட்டோம். அதனால நம்மள வந்து டார்கெட் பண்ணி இந்தியன்ஸ் வந்து டார்கெட் பண்ணி வந்து அட்டாக் பண்றாங்க. உங்க சொந்த ஊருக்கே போயிருங்க, இங்க வாழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க பார்த்தாலும் பார்த்தா வெறுப்பு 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 தான். மூணாவது ரீசன் நம்மளோட பப்ளிக் பிஹேவியர் தாங்க. பப்ளிக் பிளேசஸ்ல அங்கங்க துப்பி வைக்கிறது, குப்பை போடுறது, ஒண்ணு கடிக்கிறது, கியூல நிக்காம போனா பிரேக் பண்ணிட்டு போறது, டிராபிக் ரூல்ஸை மதிக்காதது, திருடிட்டு தப்புன்னு சொல்லிட்டு யோசிக்காதது, டிக்கெட் எடுக்காம டிராவல் பஸ் ட்ரெயின் சொல்லிட்டு டிராவல் பண்றது, பப்ளிக் ப்ராப்பர்ட்டி உடைக்கிறது, தியேட்டர்ல உட்காந்து பட்டாசு வெடிக்கிறது, பாட்டு சத்தம் அதிகமா வச்சு கேட்கறது, கத்தி கத்தி பேசுறது, இந்த மாதிரி நம்ம நாட்டில் இருக்க நிறைய செய்வாங்க. நம்மளை சுத்தி இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்தாலும் கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட்ல வந்து நம்ம நிறைய பேர் இருக்கோம். இதுதான் லேக் ஆஃப் civic sense அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியன்ஸ் கிட்ட பல பேர்ட்ட இந்த பழக்கம் இருக்குங்க. ஒரு இந்தியன் வந்து டூரிஸ்ட் வந்து பண்ணா வெளிநாட்டுக்கு போனாலும் இதே பழக்கத்தை அங்கேயும் பார்த்தீங்கன்னா கடைபிடிக்கிறாங்க. இந்த லேக் ஆஃப் civic sense தான் நம்ம இந்தியனோட இமேஜை பார்த்தீங்கன்னா அவமானப்படுத்த வைக்குது. இதனால civic sense இருக்கிற இந்தியன்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இன்டெரக்டா ப்ராப்ளம்ஸ் வந்து கிரியேட் ஆகுங்க. அமெரிக்காவில டார்கெட்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குங்க. அங்க வந்து ஒரு இந்தியன் லேடி வந்து கொஞ்சம் பொருள் வந்து பண்ண அங்க திருடிட்டாங்க. அது சுமார் ஒரு லட்சம் ரூபாய்க்கு வந்து மதிப்பிலானது. அதுக்கப்புறம் ஸ்டாஃப்ஸ் அண்ட் போலீஸ்லாம் வந்து வந்ததுக்கு அப்புறம் நான் காசுலாம் திரும்ப கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிட்டதுக்கு அப்புறம் வந்து கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. இதே மாதிரி சிகாகோல வந்து பண்ண டெல்லிக்கு வந்து ஒரு ஃபிளைட் போச்சு. ஆனா வேற வழி இல்லாம டெல்லிக்கு போற ஃபிளைட் வந்து பார்த்தீங்கன்னா சிகாகோக்கு பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து மாத்திட்டாங்க. என்ன ரீசன் பாத்தீங்கன்னா அந்த ஃபிளைட்ல பயணம் செஞ்ச நிறைய இந்தியன் பேசஞ்சர்ஸ் வந்து இருக்கிற பன்னெண்டு டாய்லெட்ல வந்து எட்டு டாய்லெட்ல வந்து இந்த நாப்கினை போடுறது, அப்புறம் இந்த குழந்தைகளோட டைப்பரை போடுறது, பிளாஸ்டிக் பைய போடுறது அப்படின்னு சொல்லிட்டு அடக்கி வச்சுட்டாங்க. ஸோ பன்னெண்டுல எட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யறதுனால ஃபிளைட் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப சிகாகோக்கு பார்த்தீங்கன்னா திருப்பிட்டாங்க. இதே மாதிரி இந்தோனேஷியால பாலின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்கு. நிறைய இந்தியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்க டூரிஸ்டா போவாங்க. ஸோ அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் வந்து ஒரு இந்தியன் ஃபேமிலி தங்கியிருக்காங்க. அவங்க வேக்கேட் பண்ணும்போது இந்த டெக்கரேட்டிவான ஐட்டம்ஸா இருக்குல்ல ஹோட்டல்ல, அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா திருடி பேக் உள்ள வந்து போட்டுட்டாங்க. அழகழகா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து போட்டாங்க. இது வந்து ஹோட்டல்காரங்க தெரிஞ்சிருந்துன்னா அந்த ஃபேமிலி வந்து பாதி தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சு பிடிச்சிட்டாங்க. இதே மாதிரி இன்னொரு இந்தியன் கப்பல் ஃபிளைட்ல போயிட்டு இருக்கும்போது பேல் பூரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏர் ஹோஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கட் பண்ற போர்ட்லாம் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிடையாதுன்னு சொன்னோன்னே அவங்க ஸ்கேல வச்சு தக்காளி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி அந்த சாட் மசாலா இருக்குல்ல, அந்த சாட் மசாலாவை போட்டு ஃபிளைட்டு ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா மசாலா வாடையை வந்து கிளப்பி விட்டாங்க. இந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி நடக்க தெரியாதனால ஃபாரினர்ஸ் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வெறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதுதான் civic sense. ட்விட்டர்ல ஒரு இந்தியன் மேன் அவர் பாட்டு நடந்துட்டு இருக்கும்போது ஒரு அமெரிக்கன் வந்து நீ ஏன் என் நாட்டுல இருக்க, உன் ஆளுங்க நிறைய பேர் இங்க இருக்காங்க, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹார்ஷ் வந்து பண்ண இவர்கிட்ட பிஹேவியர் வந்து பண்ண நடந்திருக்காரு. இதே மாதிரி இந்தியாவில இருந்துகிட்டே அமெரிக்கன் கிளைண்ட்ஸ் வந்து பண்ண ஹேண்டில் பண்றாங்களா நம்ம இந்தியன்ஸ், அவங்களும் பாத்தீங்கன்னா அவங்களோட இந்தியன் ஆக்சன்ட் வந்து பண்ண அமெரிக்கன் ஆக்சனா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிருக்காங்க. ஏன்னா இந்தியன் ஆக்சன்ட்ல பேசினாலே வந்து ஸ்கேமர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க, நம்ம வந்து ஜென்யூனா இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறனால நம்ம இந்தியன்ஸ் வந்து பண்ணா அமெரிக்கன் கிளைண்ட்ஸோ இல்லை ஃபாரின் கிளைண்ட்ஸோ இப்போ தான் ஹேண்டில் பண்றவங்க அவங்களோட ஆக்சென்ட்டை சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கூட யூஸ்வலா பேட்ரோலிங் போயிட்டு இருக்கும்போது அவர் வந்து திடீர்னு வந்து பண்ணா ஒரு பொண்ணை ஒரு பொண்ணு வந்து பண்ண ஏத்திறாரு. அது ஒரு இந்தியன் கேர்ள், ஒரு ஸ்டூடெண்டா இருக்கா. அவர் வந்து பண்ண ஏத்தி ஆக்சிடென்ட் பண்ணிடுறாரு. அந்த பொண்ணு அந்த பொண்ணு வந்து பண்ண இறந்து போனதுக்கு அப்புறமும் அவர் வந்து பண்ணா கார்ல போயிட்டு இருக்கும்போது என்ன சும்மா வந்து பண்ணா ஒரு லெவன் தௌசண்ட் டாலர்ஸ் வந்து பண்ணா செக் எழுதி கொடுத்தா எல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலா வந்து பண்ண ஜோக் பண்ணிருக்காரு. ஸோ இதுக்கு என்னதான் சொல்யூஷன்? நம்ம சிவிக் சென்ஸா நடந்துக்கணும். நம்ம civic sense நடந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் வந்து பண்ணா சால்வ் ஆகக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா நல்லதுதான் பண்ணால் ரொம்ப நாள் எடுக்கும், கெட்டதான் பண்ணால் டக்குன்னு பண்ணால் பரவிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே விஷயம் தான் இங்கேயும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவங்க நாட்டுக்கு போறோம் அப்படின்னா அவங்க நாட்டு மக்களுக்கு அந்த மாதிரி நம்ம வந்து நடந்துக்கணும். நம்ம இந்தியாவில் எப்படி இருக்கோமோ அதே மாதிரி நடந்துக்காம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியோ இல்லை அந்த நாட்டு என்ன ரூல்ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வாழ வந்து பண்ண பழகிக்கணும். அதுக்கப்புறம் சிவிக் சென்ஸை பத்தி ஸ்கூல்ல வந்து பண்ணா ஒரு தனி பீரியட் நடந்தா கூட நல்லா தான் இருக்கும். ஸோ அடுத்த ஜென்ரேஷனும் பார்த்தீங்கன்னா பப்ளிக் பிளேஸ்ல எப்படி நடந்துக்கணும், வேற நாட்டுக்கு போகணும்னா எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தெரிய வரும் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு. இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரிஸ் விசிட் பண்றீங்க அப்படின்னா இந்தியன் ஆக்சன்ட்ல பேசாம அமெரிக்கன் ஆக்சன்ட்லயோ இல்லை பிரிட்டிஷ் ஆக்சன்ட்லயும் பார்த்தீங்கன்னா கத்துக்கிட்டு போறது நல்லது. அதே நீங்க வேற நாட்டுக்கு போறீங்க அப்படின்னா இங்கிலீஷ் பேச அவாய்ட் பண்ணிட்டு அவங்கவுங்க லாங்குவேஜை கத்துக்கிட்டு வந்து பண்ணா போங்க, அவங்கவுங்க லாங்குவேஜ் வந்து பண்ணா பேசுங்க. ஏன்னா இன்னொரு ஃபேக்டர் என்ன அப்படின்னா நம்ம அவங்கவுங்க லாங்குவேஜ்ல பேசும்போது அவங்க இதயத்து கூட பேசுவோம். ஸோ ரெண்டாவது லாங்குவேஜ் அவங்களோட ரெண்டாவது லாங்குவேஜ் பேசும்போது அவங்க மூளைகிட்ட பேசுவோம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இதயத்துல வந்து பார்த்தீங்கன்னா இடம் பிடிக்கணும் அப்படின்னா அவங்க லாங்குவேஜ் நம்ம பேசி ஆகணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அவங்க லாங்குவேஜ் பேசும்போது நீங்க அவங்கள ஒன்றா ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா மாறிடுவீங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து சேஃபான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டாலே போதும், உங்களுக்கு இந்த ஹராஸ்மெண்ட், ஹேட்டு, கிரிட்டிசிசம் இது எதுவுமே பார்த்தீங்கன்னா பக்கத்துல நெருங்காது. மற்றபடி நம்மளோட கல்ச்சர், பிலீஃப் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட பப்ளிக் பிளேஸ் வந்து பண்ணாம இருங்க. லைக் வந்து ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைக்கிறது, கூட்டம் கூவி கும்பிடுறது, அதுக்கப்புறம் தொழுக டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மெட்ரோலேயே பார்த்தீங்கன்னா விரிப்பு வச்சு தொழுகிறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஸோ உங்களோட கருத்தை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம வேற ஒரு நல்ல வீடியோல நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம். Until then, see you.